வாவ், இது நல்லா இருக்கு. இது நல்ல சலை. பாருங்க மக்களே, எவ்வளவு பிடுங்கியிருக்கோம்னு. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளவு பிடுங்கியிருக்கிறோம். இன்னும் இருக்குது நிறைய பிடுங்குவோம். ஃபுல்லாக பிடுங்கிட்டு இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளாக 2 கிலோ மார்க்கெட் இல்லை வந்து 2 கிலோ வரைக்கும் ஃபுல்லாக நிரப்பினீங்கன்னா 2 கிலோவுக்கு வரும். 2 கிலோக்குரிய விலை எடுப்பாங்க. ஸோ நாங்கள் ஃபுல்லாக பிடுங்கிட்டு அடுத்த மரக்கறியை போய் பார்ப்போம். இப்படி ஒரு தள்ளுற வண்டியில் எடுத்தீங்கன்னு சொன்னால் எல்லாத்தையும் வாங்கி போட்டுட்டு இப்படியே ஒவ்வொன்றா பார்த்துட்டு போக வேண்டியதான்.
வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமாக இருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். நாங்கள் இன்றைக்கி எங்கே போய் கொண்டிருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காட்டுமாதா கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு தோட்டம் மட்டுக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். காட்டுமாதா கோயிலிருந்து பார்த்தீங்கன்னா காரில் வெறும் ஒரு 5 நிமிஷம் தான். கண்டிப்பாக காட்டுமாதா கோயில் பக்கம் வந்தீங்கன்னா இந்த தோட்டத்துக்கு போக மறக்காதீங்க. இது நிறைய பேருக்கு போகிறவங்க, இது தெரியாத ஆட்களுக்கு தான் இந்த வீடியோ. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்ன இந்த தோட்டத்தில் காய்கறிகள், ஃப்ரெஷ்ஷான காய்கறிகள், பழங்கள் வந்து நீங்கள் பிடுங்கிட்டு காசை கொடுத்துட்டு வரக்கூடிய மாதிரி இருக்கும். இது மாதிரியான நிறைய தோட்டங்கள் வந்து நான் உங்களுக்கு போட்டிருக்கிறேன். நாங்கள் இப்போ தோட்டத்துக்குள்ளே வந்துட்டோம். இந்த தோட்டத்தின் பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குருவா வேர்த்துன்னு சொல்லி முன்னுக்கு வந்தோடனே வந்து இந்த போட்டில் வந்து விலைப்பட்டியல் என்னென்ன மரக்கறி பழங்கள் இன்றைக்கி இருக்குன்னு போட்டிருக்கிறோம். வந்தோடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஷாப்பிங் பேக் மற்றது வந்து இந்த பழங்களை ஆஞ்சி போடுறதுக்கு அந்த பார்க்கெட் மாதிரி இதுகள்லாம் இருக்கும். அதில் எடுத்துகிட்டு அப்படியே நீங்கள் ஃபார்முக்குள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் இந்த தள்ளுற வண்டில் மாதிரி இருக்கும். நீங்கள் மரக்கறி பழங்களை ஆஞ்சி போடுறதுக்கு அதையும் எடுத்துகிட்டு போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான மரக்கறிகளை பிடுங்க வேண்டியதுதான். நாங்கள் வந்து சீசன் டைமில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருசாக மரக்கறி பழங்கள் ஒன்றும் இல்லை. இப்போ இந்த சீசனில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரேஸ் தான் ஃபேமஸ். அதாவது வந்து ஸ்ட்ராபெரி பழம் தான் ஃபேமஸாக அங்கே விற்று கொண்டிருக்காங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட்டாகவே இப்போ இன்றைக்கி மெயினாக வந்தது இந்த ஸ்ட்ராபெரி பழத்துக்காக தான். மற்றது சில சில மரக்கறிகள் இருக்குது, நிறைய மரக்கறிகள் இல்லை, சிலதுகள் இருக்குது. ஸ்ட்ராபெரி தோட்டத்துக்கு தான் இப்போ வந்திருக்கோம். முன்னுக்கு வந்தோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி போட்டுகள் வச்சுருப்பாங்க. மஞ்சள் கலர் போட் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் பிடுங்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 7 ரூபா 50 சதம் ஒரு கிலோ போடுறாங்க ஸ்ட்ராபெரி பழம். இதே நீங்கள் 3 கிலோவுக்கு மேலே எடுத்தீங்கன்னா ஒரு கிலோ 6 ரூபா 70 சதம் போடுவாங்க. இல்லாட்டி 6 கிலோவுக்கு மேலே எடுத்தீங்கன்னு சொன்னால் 5 ரூபா 90 சதம் போடுவாங்க. அப்படி வந்து ஒவ்வொரு ஒரு மரக்கறி இதுகளுக்கும் வந்து விலைகள் குறைச்சி போட்டிருப்பாங்க. நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வந்து இப்படி என்ன இப்போ நான் காட்டுற தோட்டத்தில் வந்து பிடுங்க வேண்டியது தான். இதே மாதிரி இது முன் பக்கத்தில் வந்து நாங்கள் நிற்கிறோம். இதே மாதிரி அங்கால மற்ற பக்கமும் இன்னொரு இடத்துலையும் இருக்குது. முன்னுக்கு நாங்கள் போன உடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருசாக இல்லை, ஒன்று ரெண்டு பேர் அந்த முன்னுக்கே இருக்கிறனால வர்ற ஆட்கள் எல்லாமே இதில் முன்னுக்கே பிடுங்கிட்டாங்க. ஸோ பின்னுக்கு போனீங்கன்னு சொன்னால் நிறைய இருக்குது. நாங்கள் பின்னுக்கு போய் தான் நிறைய பிடுங்கினாங்க. நான் உங்களுக்கு முதல்ல சொன்ன மாதிரி வாசலில் வரும்போதே இந்த ஸ்ட்ராபெரி மற்ற இந்த பழங்கள் பிடுங்கி போடுறதுக்கு அந்த பார்க்கெட்டு மாதிரி இருக்குது. அதை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் அதுக்குள்ளே நீங்கள் பிடுங்கி போட்டுக்கொள்ளலாம். அந்த பார்க்கெட்டுக்கு வந்து நீங்கள் போகும்போது வந்து காசு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு பின்னுக்கு இன்னொரு இடம் இருக்குன்னு சொன்னால் அதுதான் இந்த இடம். இது வந்து பின் பக்கத்தில் இருக்குது. அப்படியே நேராக நடந்து ஃபார்முக்குள்ளே போனோன்னே நேராக நடந்து வலது பக்கம் திரும்பினா அடுத்த இடம் வருது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் நிறைய பழம் இருக்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. ஸோ நாங்கள் இங்கே தான் நிறைய பிடுங்கியிருந்தால் உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள்.
பார்த்தீங்கன்னு சொன்னாங்க இப்போதைக்கு ஒரு 500 கிராம் பிடிங்கிருக்கலாம்னு சொல்லலாம். இந்த பாஸ்கெட் ஃபுல்லாக நிரப்பினீங்கன்னா கிட்டத்தட்ட 2 கிலோ போடலாம்னு சொன்னவங்க. ஸோ 2 கிலோ வாங்கினீங்கன்னு சொன்னால் அதுக்குரிய காசை நீங்கள் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் மெயினாக வந்ததுக்காக ஸ்ட்ராபெரி பழம் தான். ஸோ அதை பிடுங்கிட்டு அடுத்த மரக்கறிகள் பார்க்க போயிட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சலாட்டு வந்து இந்த வெயிலுக்கெல்லாம் சம்பல் போட்டு சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்கும். 1 யூரோ போட்டிருக்காங்க ஒரு சலாட். இதே வந்து நீங்கள் 3 எடுத்தீங்கன்னு சொன்னால் ஒன்று வந்து 90% வந்து நீங்கள் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த கலர் சலாட் இருக்குது, பச்சை கலர் சலாட் இருக்குது. இது வந்து பத்தாவியா, மற்றது வந்து லேச்சுவும் இருக்குது, மற்ற சலாட்டும் இருக்குது. நல்ல ஃப்ரெஷ்ஷான சலாட்டுகள் இருக்குது. முன்னுக்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பிடுங்கி கிடக்குது. பின்பக்கம் போனீங்கன்னா, அதாவது நல்லா தொங்கலுக்கு போனீங்கன்னு சொன்னால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக பிடுங்கலாம். நான் உங்களை பிடுங்கி காட்டுறேன் பாருங்கள். நல்லா தலை தலண்டு வந்து இருக்குது. கொடுக்குற காசுக்கு வந்து ஒர்த்துன்னு தான் சொல்லணும். நாங்கள் வந்து 3 சலாட்டை எடுத்துகிட்டு இருந்தாங்க. நான் பச்சை தான் எடுத்துருந்தாங்க. பச்சை தான் கூட ஜூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் வந்து பச்சையை பிடிங்கிருந்தோம். பாருங்கள் எப்படி தலை தலண்டி இருக்குன்னு சொல்லி. அப்படியே சலாட்டை பிடுங்கிட்டு அடுத்தது என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்னு சொல்லி நடந்து போய் கொண்டிருக்கிறேன். அங்கால போனீங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் விவசாயி ஒரு ஆள் வந்து உழுது கொண்டிருக்கிறார். அடுத்த இது வந்து பயிர் செய்யக்கு வந்து மற்றது ஒவ்வொரு சீசன் நீங்கள் போகிற டைமில் ஏதாவது ஒன்று இருந்து கொண்டு தான் இருக்கும். இந்த டைமில் நாங்கள் போனதில் இந்த இந்த ஐட்டங்கள் தான் இருக்குது. இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரஜி, இங்கே தெரியும் அந்த கிழங்கு மாதிரி இருக்கும். ஸோ அந்த இது இருக்குது. பிடிங்கினீங்கன்னு சொன்னால் அடியில் கிழங்கு இருக்கும், அந்த பயிர் இருக்குது. அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பீட்ரூட் இருக்குது. பீட்ரூட்டுக்கு வந்து அவங்க போட்டு வைக்கல. அதாவது அவங்க வரும்போதே சொன்னவங்க மஞ்சள் கலர் போட் இருக்கிறது மட்டும் தான் நீங்கள் பிடுங்கணும்னு சொல்லி. பிடுங்கக்கூடிய அந்த பருவம் உள்ள மரக்கறி பழங்களுக்கு மட்டும்தான் போட்டு வச்சுருப்பாங்க. மற்றதுகளை சும்மா பிடுங்க கூடாதுக்காக. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்பினார் இருக்குது, கீரை இருக்குது. 2 ரூபா 90 சம் போட்டிருக்காங்க கிலோ. அடுத்து இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நவே, இதுவும் வந்து ஒரு கிழங்கு தான், 1 ரூபா 90 சம் கிலோ போட்டிருக்கிறாங்க. ஸோ நாங்கள் அதையும் பார்த்துட்டு அதுக்கு அங்கால என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்து கொண்டிருந்தோம். அப்படியே எக்கச்சக்கமாக அப்படியே நீளத்துக்கு ஃபுல்லாக நவே தான் இருக்குது. அப்புறம் இங்கால வந்து பார்த்தீங்கன்னா பீவானோ இது ஒன்று சொல்லி ஒரு பூ, இது வந்து பூ, இங்கே பூக்களும் இருக்குது. ஸோ ஒவ்வொரு பூ வந்து இந்த விலைக்குன்னு சொல்லி பூவும் விற்கிறாங்க. ஸோ நம்ம வந்து சீசனில் வந்து மெயினாக இந்த ஸ்ட்ராபெரி தான் கூட இருந்தது. மற்றதுகள் வந்து நிறைய இதுகள் இருக்குது, சீசன் இல்லை. இப்போ வாரக்கிழமை அடுத்த மாதம் அதுகளுக்கு இது போனீங்கன்னு சொன்னால் நல்ல நிறைய மரக்கறிகள் பழங்கள் பிடுங்கக்கூடிய மாதிரி இருக்கும். நம்ம நான் போனதுக்கு ஸ்ட்ராபெரி சலாட் எல்லாம் வாங்கிட்டு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன ஒரு கடைகள் மாதிரி வச்சுருக்குறாங்க. அதாவது வந்து இங்கே ஃபார்மில் விளையிற பொருட்களும் வந்து மற்றது வெளியில இருந்தும் வேறு ஃபார்ம் வேறு இடங்கள்ல இருந்தும் எடுக்கிற பொருட்களையும் வந்து இங்கே வச்சு விற்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 1 ரூபா 60 சதம் வந்து கிலோ வெங்காயம் போட்டுக்கிறாங்க. மற்றது உருளைக்கிழங்கு இருக்குது. மற்றது இந்த தனி கிலோ படியும் எடுக்கலாம், கிலோ 50 சதம் வந்து போட்டுக்கிறாங்க. மற்றது வந்து ஆப்பிள் ஜூஸ் இருக்குது, இங்கேயே தயாரித்தது. மற்றது வந்து கொங்கோம்பரி இருக்குது, கூர்ஜெத், மற்றது லீக்ஸ் இருக்குது, முட்டை இருக்குது. ஸோ அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் ஐட்டங்கள் வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆப்பிள் இருக்குது, இந்த ஃபார்மில் விளையக்கூடியது. மற்றது இவங்க ஏற்கனவே பிடுங்கி வச்சுருக்குறாங்க.
மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் தண்ணி தாகத்துக்கு தண்ணி, மற்றது ஜூஸ் ஐட்டம் அதுகள் இருக்குது. நாங்கள் அதுகளையும் பார்த்துட்டு பில்லை போட்டுட்டு அப்படியே பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு ஒரு சூப்பர் மார்ஷே மாதிரி ஒரு மார்ஷே வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஃப்ரான்ஸில் விளையக்கூடிய இந்த மரக்கறிகள், பழங்கள், மருந்து இறைச்சி வகைகள், அது இதுகள்னு சொல்லி ஒரு அதுக்கு பக்கத்துலேயே ஒரு சின்ன மினி மார்க்கெட்டுன்னு சொல்லலாம், குட்டி கடை மாதிரி போட்டிருக்காங்க. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இறைச்சி ஐட்டத்துலேருந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், இறைச்சி ஐட்டங்கள் நிறைய ஆஃபர் எல்லாம் போட்டிருக்காங்க, 30% 20%ன்னு சொல்லி. அதாவது வந்து வேறு ஃபார்முகளில் விளையிற இறைச்சி இங்கண்டி இல்லை, வேறு ஃபார்முகளில் விளையிற இறைச்சிகள், மருந்து பால் உணவுகள், இந்த பால் உற்பத்தி செய்கிற பொருட்கள் அப்படி இப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஐட்டங்களும் வச்சுருக்காங்க. மருந்து நிறைய மரக்கறிகளும் வச்சுருக்காங்க. இந்த ஃபார்மில் விற்கிறது இருக்க வந்து பிடிங்கினதும் சரி, வேறு ஃபார்மில் இருந்து வேறு இடங்கள்லேருந்து வந்த மரக்கறிகள் அப்படின்னு சொல்லி வச்சுருக்குறாங்க. எல்லா ப்ராடக்ட்டுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் மெயினாக ஃப்ரான்ஸில் தான் வந்து உற்பத்தி ஆகிற பொருட்கள்னு சொல்லி சொல்கிறாங்க. மற்றது எல்லா ஐட்டத்துலேயுமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருக்குறாங்க. இப்போ குடிக்கிற வகையான ஐட்டங்களாக இருக்கட்டும், சாக்லேட் ஐட்டங்களாக இருக்கட்டும், இல்லாட்டி சோப்பு இந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா சவம் வந்து இதெல்லாம் இங்கே தயாரிக்கிற சோப்பு ஐட்டங்கள், இறைச்சிகள் எல்லாத்துலேயும் வந்து வெரைட்டி வெரைட்டியாக கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. ஒரு அளவான கடை, பட் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கடலை வகைகள், ப்ளம்ஸ், மற்றது நட்ஸ் ஐட்டங்கள் அந்த அதெல்லாம் வச்சுருக்குறாங்க. விலைகளும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியே விட இங்கே கொஞ்சம் விலை கூடன்னு தான் சொல்லணும். என்ன சொன்னால் இங்கே ஃப்ரான்ஸில் தயாரிக்கிற அந்த நேரடியான இறக்குமதி செய்யப்பட்ட அந்த அப்படியான பொருட்கள்னால இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நூ ப்ரொஜெக்டர் எங்கெங்கே இருந்து இந்த ஃப்ரான்ஸோட படத்தை போட்டு காட்டியிருக்கிறாங்க. மறுத்து நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி எல்லா பிரிவு பிரிவாக வச்சுருக்காங்க. ஒரு ஒரு பிரிவில் வந்து இப்போ குசினிக்கு தேவையான ஐட்டங்கள், மறுத்து வந்து மரக்கறி ஒரு சைட்டில், பழங்கள் ஒரு சைட்டில்னு சொல்லி பிரித்து பிரித்து வச்சுருக்குறாங்க. இந்த இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரெஷ் மரக்கறிகள், அதாவது வந்து வேறு இடங்களில் வந்து இருந்து வர்ற ஃப்ரெஷ் மரக்கறிகளை வச்சுருக்குறாங்க. உங்களை பார்த்தீங்கன்னா தெரியும், சகல மரக்கறியும் இருக்குது. நீங்கள் இந்த தோட்டத்துக்கு போனீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த கடையும் ஒருக்கா போயிட்டு இருக்கா ஒரு ரவுண்ட் அடித்து பாருங்கள். சில உங்களுக்கு பிடிச்ச ஐட்டங்கள் வந்து வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். காட்டுமாதா கோயிலிருந்து வெறும் 5 நிமிஷம் தூரம் தான்.
ஓகே காய்ஸ், உங்களுக்கு எல்லாம் நான் சுற்றி காட்டியிருந்தேன். நம்ம இங்கே இருந்த இந்த சீசனுக்குரிய இந்த மரக்கறி பழங்கள் இங்கே இருக்கிறதுகளை தான் உங்களுக்கு காட்டியிருந்தேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய மரக்கறி பழங்கள் வந்து இவங்கள்ட்ட இல்லை, குறைவாக தான் இருக்குது. ஸோ நான் இருந்தது தான் உங்களுக்கு காட்டியிருந்தேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த பண்ணை இந்த தோட்டத்தின் அட்ரஸ் வந்து நான் வீடியோ கீழே போடுறேன். கண்டிப்பாக நீங்களும் வர நினச்சிங்கன்னு சொன்னால் ஒரு நாளைக்கு வந்து பாருங்கள். எங்கள் சேனல் புதுசுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வித்தியாசமான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.